கார்த்திகை அன்னைக்கு மதுரையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மதுரையில் உள்ள திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி கோயில் எல்லாருக்குமே தெரியும். தமிழ் கடவுள் முருகனுடைய அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக கருதப்படுற இந்த இடத்துல ஒவ்வொரு வருடம் கார்த்திகை மாதமும் தீபம் ஏற்றுவாங்க. இந்த தீபம் பார்த்தீங்கன்னா அந்த மலையில உள்ள உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்தில் உள்ள ஒரு மண்டபத்தில் ஏற்றப்படும். ஆனா அதே நேரம் இந்த மலையில வந்து சிக்கந்தர் பாதுஷா தர்காவும் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது போன மாதம் ராம ரவிக்குமார் அப்படின்றவர் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காரு. அந்த பெட்டிஷன் படி இனிமே கார்த்திகை தீபம் அந்த மலையில உள்ள மண்டபத்தில் ஏற்றக்கூடாது, அதுக்கு மேல உள்ள தீபத்தூண்ல தான் ஏத்தணும். இந்த வழக்கு ஜி சுவாமிநாதன் அப்படின்ற நீதிபதி தலைமையில விசாரிச்சு அவர் டிசம்பர் 1ஆம் தேதி இந்த இடமும் கோயிலுக்கு கீழே தான் வருது, அதனால நீங்க கேட்ட அந்த தீபத்தூண்லயே நீங்க தீபத்தை ஏத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிட்டார். மேலும் இந்த தீர்ப்பின்படி அந்த பெட்டிஷன் போட்ட வரையும் அவரோட சேர்ந்து ஒரு 10 பேரோட CISF ஃபோர்ஸையும் நான் அனுப்பி வைக்கிறேன், நீங்க எல்லாரும் போய் தீபத்தை ஏத்திக்கோங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இவங்க டிசம்பர் 3ஆம் தேதி கோர்ட் ஆர்டரின் படி தீபத்தை ஏத்த மலைக்கு போக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா அதற்கு முன்னாடியே இந்த கோவில் அபிஷியல்ஸும் போலீஸும் சேர்ந்து அவங்கள மலைக்கு அலோவ் பண்ணல. அதற்கு காரணமாக லா அண்ட் ஆர்டரை காமிச்சிருக்காங்க. அதாவது கோர்ட் ஆர்டரின் படி நீங்க மலைக்கு போய் தீபம் ஏத்தும் பட்சத்துல இந்துக்கும் முஸ்லிம்ஸ்க்கும் நடுவில் சண்டை வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுனால நாங்க அலோவ் பண்ணலன்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. இதற்கு எதிராக அந்த பெட்டிஷன்ல பாத்தீங்கன்னா கோர்ட் அவமதிப்பு வழக்கு போட்டிருக்காரு. அதையும் விசாரிச்சு அதே நீதிபதி பாத்தீங்கன்னா நான் போட்ட தீர்ப்பு தான் கடைசின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் நேத்து நீங்க அவங்களை அனுமதிக்காதது தப்பு, இன்னைக்கு நீங்க அனுமதிச்சே ஆகணுன்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காரு. அதை விட்டு டிசம்பர் 4ஆம் தேதி திரும்பி அவங்க தீபம் ஏத்த போயிருக்காங்க. ஆனா இந்த முறையும் அவங்க தடுக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டு தரப்புக்கு நடுவில் தள்ளுமுல்லாம் இருக்கு. இதுல கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் வந்து கைது செய்யப்பட்டு அப்புறம் விடுவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பிரச்சனை ஹிந்து முஸ்லிம்ஸ்ன்றதை தாண்டி பிஜேபி வெர்சஸ் டிஎம்கேன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. ஏன்னா கண்டிப்பா மேல போய் தீபம் ஏத்தணும்னு நினைக்கிறவங்களா பிஜேபி தரப்பாவும், கோர்ட் ஆர்டரே இருந்தாலும் நாங்க அனுமதிக்க மாட்டோம்னு சொல்ற கோயில் அதிகாரிகளும் போலீஸும் டிஎம்கே பேச்சை தான் கேட்டு ஆடுறாங்கன்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆக மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே மதுரையில மத கலவரத்தை கொண்டு வர போறாங்க.